பிப்ரவரி மாதம் ஸலவாத் மஜ்லிஸிலே வழக்கம் போல லட்சக்கணக்கான ஸலாத்துகளை ஓதி நமக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது அனைத்தையுமே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும், அனைத்து நபிமார்களுக்கும், அப்துல் காதர் ஜீலானி அவர்களுக்கும், அனைத்து இறைநேசர்களுக்கும், நம்முடைய மூதாதையர்களுக்கும், அனைத்து மூமினான முஸ்லிமான அனைவருக்கும் ஹதியா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கணித்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, வழக்கமாக எப்பொழுதுமே அதிகமான முறையில் ஓதக்கூடிய சாகுல் ஹமீது குடும்பத்தினர் அவர்கள் 7,21,000 ஓதியிருக்கிறார்கள், முதலாக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹதியாவாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர். நிமிஷம் சொன்னாங்க, யார் ஒருவர் இதனை 100 தடவை ஓதுகிறாரோ, அன்று யாரெல்லாம் அமல் செய்திருக்கிறார்களோ அவர்களை விட அதிகமாக அமல் செய்த கூட்டத்தில் ஆகிவிடுவார். யார் அதற்கு மேலே அதிகமாக ஓதுகிறார் அவரை தவிர. அன்று 10 அடிமைகளை உரிமை விட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை வரை கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அன்று முழுவதும் ஜின் ஷைத்தானுடைய பாதுகாப்பு பெறுவார். அவருடைய 100 பாவங்கள் மன்னிக்கப்படும், 100 தரஜாக்கள் உயர்த்தப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த நாலாவது கலிமாவை நாம் அவருக்கு பரிசாக தருகின்றோம். அதற்கு அடுத்ததாக 1 லட்சத்திற்கு மேலாக பல பேர் 1 லட்சம், 1.5 லட்சம், 1,40,000. ஒரு சுஹைப் முகமது அவர் குடும்பத்தில் ஸ்ரீலங்கா, ஒவ்வொரு அவர் குடும்பத்தில் ஒவ்வொருவருமே 12,500 ஓதி, அதே மாதிரி 10,000 10,000 ஓதி கிட்டத்தட்ட 2,40,000 அல்லது 1,40,000 மேலே 40,000க்கு மேலே சலாத் ஓதியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த குடும்பத்திலே அவர் தனித்தனியாக போட்டிருக்காங்க, ஒவ்வொரு பேராக போட்டிருக்காங்க. மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு அவர் அனைவருக்கும். அதே மாதிரி 2,31,000, 2 லட்சத்துக்கு மேலே போயிருக்காங்க. இப்படி 1 லட்சத்திற்கு மேலே ஓனவர்களுக்கு சிறந்த பரிசாக ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் இதை நாம் தருகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே போடப்படும் பொழுது மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய நேசரை நெருப்பு குண்டத்திலே போடுகிறார்களே, எங்களுக்கு அனுமதி கொடுப்பாயாக அவரை காப்பாற்றுவதுன்னு சொல்லும்போது அவரிடம் சென்று கேளுங்கள், அவர் அனுமதி கொடுத்தால் நீங்கள் காப்பாற்றணும்னு சொல்லி அனுப்புகிறான் அல்லாஹ் தாலா. வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா இப்ராஹிமே, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இப்பொழுதே நாம் உம்மை காப்பாற்றுகின்றோம், நெருப்பை அணைக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது, நீங்களாக வருகிறீர்களா அல்லது இறைவன் சொன்னான்னு கேட்கும்போது நாம் இறைவன்கிட்ட கேட்டு வந்தோம் அப்படின்னாங்க. அப்படின்னா உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை, எனக்கு இறைவனை போதுமானவன் சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, நெருப்பில் போடும்போது ஹஸ்புன் அல்லாஹ் நீமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், நீமல் வக்கீல், அவனே சிறந்த பொறுப்புதார் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் தாலா அந்த நெருப்பை பார்த்து சொல்கின்றான், யா நாரு கூனி பர்தம் வசலாம் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு சலாமத் தரக்கூடிய ஒரு குளிர்ச்சியான பூங்காவாக ஆகிவிடு, குளிர்ச்சியாக அப்படின்னு சொல்லி காமிக்கின்றான். சலாமத்துன்னு சொன்னால் குளிர்ச்சியாயின்னு சொன்னான்னா ரொம்ப குளிர்ச்சியாக போயிடும். சலாமத்துன்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு என்று கட்டளையிடும் பொழுது அது சிறந்த பூங்காவாக மாறிவிடுகிறது. ஆக அப்படிப்பட்ட எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஹஸ்புன் அல்லா நிமல் வக்கீல், இதை 100 தடவை போயிட்டு நான் காலை மாலை எல்லா பிரச்சனையும் விட்டும் எதிரிகளை தீங்கி விட்டு பாதுகாக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு குர்ஆன் வசனம் மற்றும் திக்ராக இருக்கிறது. இதனை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது 1 லட்சத்துக்கு கீழே ஓதிக்கூடிய இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500லேருந்து 500, 1000, 10,000, 60,000, 70,000, 80,000, 1 லட்சம் என்று ஓதிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர் அனைவருக்கும் நாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அவர்கள் மீன் வயிற்றிலே மாட்டிக்கொள்கின்றார்கள். அவர் செய்த ஒரு சின்ன தவறின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களை மீன் வயிற்றிலே போட்டுவிடுகின்றான். மீன் விழுங்கிவிடுகிறது. தன் தவறை உணர்ந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக, வணக்கத்துக்குரிய உன்னை தவிர யாரும் இல்லை, சுப்ஹானக நீ தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் பாவிகளில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று துவா செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னிக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், கதாலிக்கு நுஞ்சில் மூமினீன், மூமின்கள் கஷ்டப்படக்கூடிய சமயத்தில் இந்த துவாயை ஓதுனா அவர்களை காப்பாற்றுன்னு சொல்கின்றான். நபிசா சொன்னாங்க, இந்த உயிர் எந்த இறைவன் மீது கையில் இருக்கிற அந்த அல்லாஹ்வின் சத்தியமாக யார் ஒருவர் இந்த லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஓதி பிரார்த்தனை செய்தார் நல்லா கபூல் செய்வான்னு சொல்லிக்கிறாங்க. அப்படிப்பட்ட லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஹதியா செய்கின்றோம். இதை 100 வரை காலை மாலை ஓதி துவா செஞ்சான்னு சொன்னால் அவருடைய துவாக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நம்ம வாழ்க்கை மூலம் ஓதிட்டே வரணும். அப்போ தான் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம துவா செய்யும்போது அது சரியாகும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த சிறப்பு மிகுந்த மஜ்லிஸ் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹு மலாய்க்கத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் மலக்குகளும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத் ஓதுகின்றார்கள். விசுவாசிகளே, நீங்கள் ஓது என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். ஒரு தடவை வாழ்க்கையிலே ஸலாத் ஓதுவதற்கு வாஜிபாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஸலாத்து மஜ்லிஸிலே நிமிஷம் சொன்னாங்க, எந்த துவா செய்யும் பொழுது யார் ஒருவர் என் மீது ஸலாத் சொல்கின்றாரோ, துவா முடிஞ்ச பிறகும் ஸலாத் ஓதுகின்றார்களோ அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது வானத்தில் நிற்கும், அப்படியே போய் அந்த இடத்துல நிற்கும். எப்போ அதை அந்த நாம் துவா செய்துவிட்டு ஸலாத் ஓதுகின்றோமோ அல்லது அதை மறந்ததை நினைத்து விட்டு அந்த ஸலாத் ஓதுகின்றோமோ அப்போ தான் அந்த வானத்துக்கு போகும். அவ்வளோ உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அந்த ஸலாத் ஓதித்திருக்கின்றான். ஏன்னா அல்லாஹ்வுடைய ஹபீப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஹபீபாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் மீது ஸலாத்தை தான் ஓதுவதாக சொல்கின்றான். ஸலவாத் என்பது அவர்களுக்காக செய்யக்கூடிய துவா. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று செய்யக்கூடிய துவா. அல்லாஹ்வே அவர்கள் மீது அந்த துவாவை ஓதிக்கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு அமல் தான் ஸலவாத். ஒரு சஹாபி கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், என்ற இரவு தொழுகையிலே நான் மூன்றில் ஒரு பங்கு நான் உங்கள் மீது ஸலாத் ஓதான்னு கேட்கும்போது இன்னும் அதிகப்படுத்துங்கிறாங்க, ரெண்டில் ஒரு பங்கு இன்னும் அதிகப்படுத்துங்கிறாங்க. யாரை சொல்லலாம், முழுமையாக நான் ஸலாத்திலே நான் என் நேரத்தை ஒதுக்கினேன் சொல்லும்போது இது இமயமறை வெற்றி காரணமாகும்னு சொன்னாங்க. ஆகவே தஹஜ்ஜத்தில் 8 ரக்காத் தொழுதுட்டு அதிகமாக நம்ம ஸலாத் ஓதணும்னு சொன்னோம்னா அது நம்முடைய இம்மை முறை வெற்றிக்கு காரணமாகும், என்னுடைய துவா கபூலாக காரணமாகவும். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த ஸலாத் மஜ்லிஸில் வந்திருக்கின்றோம். நீங்களும் ஸலாத் ஓதுங்கள். உங்கள் தெரிந்தவர்களையும் ஓத சொல்லி அவர்கள் எவ்வளோ ஓதிக்கிறான் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இதை பேசி அனுப்புங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறந்த மஜ்லிஸில் இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய அனைத்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் கிருபத்தை இறங்குவாக. அல்லாஹ் இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்த அல்லாஹ் ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அன்த அல்லாஹ் மன்னான் பதிய ஸமாவாதி வல் அர்தி யா அக்ரமல் அக்ரமீன் யா அர்ஹமர் ரஹீமீன் யா ஜலால் வல் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வ உஃவ்விது அம்ரி இலல்லாஹ். إن الله بصير بالعباد. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك والحمد ولا كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم. நிமிஷாசன் கேட்ட அனைத்து நன்மை கேட்கிறோம் யா அல்லாஹ். நிமிஷாசன் பாதுகாப்பு தெரிய அனைத்து தீமை விட்டு பாதுகாப்பு தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த ஹதி, நாங்கள் ஓதிய இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஓதிய ஸலாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதியா செய்கின்றோம் யா அல்லாஹ். அனைத்து நபிமார்களுக்கும் அனைத்து இறைநேசர்களுக்கும் அம்துகளுக்கும் எங்களுடைய மூதியார்களுக்கும் யா அல்லாஹ், அனைத்து மூமினான மூமின்களுக்கும் அனைத்து முஸ்லிமீன்களுக்கும் ஹதியா செய்கின்றோம் யா அல்லாஹ். பொருந்திக்கொள்வாய் யா அல்லாஹ். வெற்றி பெற யா அல்லாஹ், அனைவரையும் வெற்றி பெற்ற கொடுத்து ஆக்கியிருக்கிறாய் யா அல்லாஹ். உலக மக்கள் ஹிதாயத் நேரில் காட்டுவாய் யா அல்லாஹ். அவருடைய ஜின்னு ஷைத்தான் சேவனையை விட்டு பாதுகாப்பா யா அல்லாஹ். கண் திருஷ்டி பொறாமை விட்டு பாதுகாப்பா யா அல்லாஹ். எங்களையும் பாதுகாப்பா யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டு யாரெல்லாம் கலந்துருக்கிறார் அவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவை இருக்கிறார் யா அல்லாஹ். சில பேருக்கு தங்களுடைய பிள்ளையை கல்யாணம் செய்வதற்கு வேண்டியிருக்கிறது. சில பேர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளுக்கு பேர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மகன் பாக்கியம் அல்லது பேரன் பேத்தி பாக்கியம் கிடைக்க வேண்டும் துவா செய்கிறார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சிலர் தங்களுடைய பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்க உதவி செய்கிறார். யா அல்லாஹ், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆரோக்கியத்துக்காக துவா செய்கிறார். யா அல்லாஹ், வருமானத்துக்கு துவா செய்கிறார். யா அல்லாஹ், கடன் தீர துவா செய்கிறார். யா அல்லாஹ், அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ள யா அல்லாஹ், அவன் கிருபை கொண்டு அவருடைய அனைத்து காட்சியை ஏற்றுக்கொள்ள யா அல்லாஹ், அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மனுஷன் எந்த நோக்கத்திற்காண்டி அவர்கள் இந்த ஸலாத்து அதை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். என்னை விட நீனே அறிந்த யா அல்லாஹ், உன் கிருபை கொண்டு அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாய் யா அல்லாஹ். அனைத்து தேவை நிறைவேற்றுவாய், அனைத்து கஷ்டம் நீக்குவாய் யா அல்லாஹ். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற குடும்பங்களை எங்களை ஆக்கி அருள்புரிவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் என்று வேடம் கேந்திர யா அல்லாஹ், ஏந்திய கையை வெறுமனே விட்டுவிடாதே யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்திப்போம் அடுத்த மஜ்லிஸில். இனிந்து அதிகமாக ஓதி, இப்போ விட அதிகமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபை செய்வான். அனைத்து மக்களுக்கும் ஷேர் செஞ்சு அவங்களையும் ஓத சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.